Hi friends, video watch பண்ணுற நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ரூபாய் 500 முதலீட்டில் மாதம் முதலீட்டில் எப்படி வந்து கோடீஸ்வரன் ஆகலான்னு சொல்லி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாங்க. சிம்பிள் இன்வெஸ்ட்மெண்ட் தான், ஓகேங்களா? ரொம்ப ஈஸியான SIP ஸ்கீம் தான். நீங்கள் மாதம் மாதம் வந்து நீங்கள் வெறும் வந்து 500 ரூபாய் மட்டும் Invest பண்ணால் போதும், ஓகேங்களா? உங்கள் சேலரி வந்து அதிகமாகிறப்ப நீங்கள் வந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்து 50 வயசில் உங்கள் கையில் வந்து 1 crore வந்து இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அழகாக நீங்கள் சேவிங்ஸ் பண்ணலாங்க. அது எப்படி நம்ம பண்ணலான்னு சொல்லி நான் சொல்கிறேங்க, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து நீங்கள் படித்து முடித்து நீங்கள் 23 வயசில் வந்து ஜாபில் ஜாயின் பண்ணிடுவீங்க, ஓகேங்களா? 23 வயசுல இருந்து நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் 500 ரூபாய் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணால் போதுங்க. அதாவது நான் ஒரு 7 மியூச்சுவல் ஃபண்டு, நல்ல குவாலிட்டியான மியூச்சுவல் ஃபண்டு ஸ்கீம் நான் கொடுக்குறேங்க. அந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து 7 மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் 500 வந்து நீங்கள் Invest பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அது எப்படின்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப் நான் சொல்கிறேங்க, ஓகேங்களா? அதாவது நீங்கள் ஃபஸ்ட்டு 1 இயர் இருக்குது பார்த்தீங்களா, 23 ஏஜில் நீங்கள் ஜாபில் ஜாயின் பண்ணிடுறீங்க, ஓகேங்களா? அந்த டைமிங்கில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதாவது 23 வயசில் வந்து நீங்கள் இப்போ ஒரு மாதத்துக்கு வந்து 500 ரூபாய் வந்து முதலீடு பண்ணுற மாதிரி நல்ல ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் Invest பண்ணிட்டே வாங்க. அதுக்கு அடுத்த வருஷம் வந்து உங்களுக்கு சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா? அதாவது 23 வயசுக்கு அப்புறம் 24வது வயசுல உங்கள் சேலரி வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க இல்லையா? அந்த டைமிங்ல இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டை ஸ்டார்ட் பண்ணிடணும், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு ஏழு மியூச்சுவல் ஃபண்டு வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அதாவது எப்படின்னு கால்குலேஷன்ல எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. SIP கால்குலேட்டரில் நாம பார்க்கலாம். இப்போ மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் வந்து நாம வந்து ஒரு 500 நாம் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இது வந்து எக்ஸ்பெக்டட் ஆனுவல் ரிட்டர்ன் வந்து 12 மட்டும் போட்டுக்கலாம், ஓகேங்களா? இன்ஃப்ளேஷன் வந்து அப்படியே இருக்கட்டும். இன்வெஸ்ட்மெண்ட் பீரியடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து 25 இயர்ஸ் நாம போட்டுக்கலாம், ஓகேங்களா? இந்த 25 இயர்ஸ் வந்து அப்படியே கால்குலேட் பண்ணலாம், ஓகேங்களா? இதில் வந்து எக்ஸ்பெக்டட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்திருக்குன்னா நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா 10 lakhs பக்கத்தில் வந்திருக்குங்க. அதாவது 9.5 lakhs, ஓகேங்களா? அது அந்த அளவுக்கு வந்திருக்கு. நாம் Invest பண்ண அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து 1,50,000 தான், ஓகேங்களா? நம்ம 25 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரோத் வந்து பார்த்தீங்களா, அதாவது இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிற சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Invest பண்ணது, இந்த க்ரீன் கலர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ராஃபிட் அமௌண்ட்டுங்க, ஓகேங்களா? இந்த SIP கால்குலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், ஆனுவல் ரிட்டர்ன்ஸ் வந்து நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு. நீங்கள் இந்த SIP கால்குலேட்டரை நீங்கள் வந்து இதில் டைப் பண்ணீங்கன்னா ஈஸியாக கிடச்சிரும், ஓகேங்களா?
தென் வந்து இதே மாதிரி வந்து நம்ம ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நமக்கு வந்து 10 லட்ச ரூபா கிடைக்குது, ஓகேங்களா? இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதாவது 23 வயசுல வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து தென் வந்து 24வது வயசுல இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டு ஸ்டார்ட் பண்ணோம், அதை இன்னொரு 500 ரூபா. அதுக்கப்புறம் வந்து 25வது வயசுல இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டு ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடணும். 26ல் இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டு, 27ல் இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டு, 28ல் இன்னொரு மியூச்சுவல் ஃபண்டு, 29ல் இன்னொன்று, ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து 7 மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு வந்து 500 ரூபா மட்டும் கட்டுற மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போங்க. உங்கள் சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகிறப்ப இன்னொன்று ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 7 மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒவ்வொரு இதுலேயும் வந்து மாதம் மாதம் வந்து 500 ரூபா Invest பண்ணுற மாதிரி ஆயிரும், ஓகேங்களா? 29 ஏஜுக்கு அப்புறம் இதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கப்புறம் 30க்கு அப்புறம் வந்து அது 29 ஏஜுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வந்து இன்னொன்று அந்த முதர்ந்து ஸ்டார்ட் பண்ணீங்க பாருங்க. அதே மாதிரி வந்து அதே மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நான் ஒரு 7 மியூச்சுவல் ஃபண்டு கொடுக்குறேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதே மியூச்சுவல் ஃபண்டில் திரும்ப வந்து கண்டினியூ பண்ணுங்க, ஓகேங்களா? அதான் ஃபர்ஸ்ட் வந்து ரிலையன்ஸ் க்ரோத் ஃபண்டுங்க. அதாவது ரிலையன்ஸ் க்ரோத் ஃபண்டில் வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஒரு SIP scheme start பண்ணுங்க. தென் அடுத்ததா Aditya Birla Sun Life tax relief fund, ஓகேங்களா? இது வந்து 24 ஏஜ் 24 வயசுல இன்னொரு 500 வந்து நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறது மியூச்சுவல் ஃபண்டில் சேவிங்ஸ் பண்ணுற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க. தென் வந்து HDFC top 100 fund, ஓகேங்களா? தேர்டா. தென் ஃபோர்த்தா வந்து Nippon India pharma ஃபண்டுங்க, ஓகேங்களா? தென் வந்து ICICI Prudential fund, ஓகேங்களா? ஆறாவதா வந்து Axis Blue chip fund, ஓகேங்களா? தென் ஏழாவதா வந்து Sundaram select focus fund, ஓகேங்களா? இந்த 7 மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் வந்து ஒரு 500 500 Invest பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டே வாங்க. தென் வந்து நம்ம சேலரி வந்து எப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குமோ, வருஷத்துக்கு ஒரு தடவை இன்க்ரீஸ் ஆக ஆக நாம் என்ன பண்ணணும்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டையும் வந்து அதிகமாக்கிடணும், ஓகேங்களா? அதாவது 29க்கு அப்புறம் வந்து 29 ஏஜ் வரைக்கும் நம்ம வந்து 3500 வரைக்கும் நம்ம சேவிங்ஸ் பண்ணிட்டே வந்தோம் இல்லையா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா 30லேருந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம் பார்த்தீங்களா mutual fund, அது வந்து அப்படியே 1000 ஆக்கிடணும். அதாவது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் வந்து ஒவ்வொரு ஏஜுக்கு ஆக ஆக, அதாவது 30லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண mutual fund வந்து 1000, 31ல் வந்து செகண்டாக ஸ்டார்ட் பண்ணதையும் 1000 ஆக்கணும், 32 அப்புறம் வந்து தேர்டாக ஸ்டார்ட் பண்ணதையும் 1000 ஆக்கணும். இந்த மாதிரி 7 மியூச்சுவல் ஃபண்டையும் என்ன பண்ணணும்னா அதிகமாக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை வந்து அதிகமாக்கணும். அதாவது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 36 வயசு அப்போ வந்து நம்ம 7000 ரூபா வந்து மாதத்துக்கு வந்து சேவிங்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? அதாவது ஒரு மாதத்துக்கு வந்து நம்ம வந்து 1000 ருபீஸ் சேவிங்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். 36 வரைக்கும் இதை இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? தென் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு 50 ஏஜ் வரைக்கும் அந்த 7000 மட்டும் நம்ம வந்து சேவிங்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு மாதத்துக்கு வந்து SIPல சேவிங்ஸ் பண்ணுற மாதிரி கண்டினியூ பண்ணிட்டே வருங்க, ஓகேங்களா? ஆஃப்டர் 50 ஏஜில், அதாவது 50 வயசில் வந்து உங்கள் கையில் வந்து கண்டிப்பாக வந்து 1 crore இருக்கும். ஓகேங்களா? நான் மினிமம் பெர்சன்டேஜ் தான் 12% வந்து நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் கொடுத்தேங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரோத்தெல்லாம் கொடுக்கும். சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20% எல்லாம் கொடுக்கும். ஓகேங்களா? அதாவது 15-20% மேலே கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ வந்து 1 crore மேலேயே வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அந்த SIPயை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். தென் வந்து அது உங்களோட கையில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதே வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஃபர்தராக நீங்கள் என்னென்ன பிளான் பண்ணியிருக்கீங்களோ அந்த பிளானிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து கண்டிப்பாக யூஸாக இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தென் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.